Sudha Rajenderan போட்டா வந்துடும். அதுல இருக்கும் அந்த ஐடியில. உடம்பே குறைய மாட்டேங்குது சக்தி. இந்த நந்தினி யாருக்கு?
யாரு யாரு
எனக்குதா, வேற யாருக்கு?
எனக்கும் அவ்ளோ உடம்பு இல்லக்கா.
தொப்பை குறைய மாட்டேங்குது.
எனக்கும் தான் தொப்ப இருக்கு.
உனக்கு இருந்தாலும் ஈவனா இருக்கு. உனக்கு முன்னாடி இருக்குது மாசமா இருக்கிற மாதிரி.
குட்டையா இருக்கனால
மாசமா நான் என்ன அவ்வளவு குட்டையா?
ஓரளவுக்கு இருக்கீங்க.
ஏய் இங்க வேற.
இங்க பாருங்க.
அம்மா அம்மா யாரும்மா குட்டையா இருக்கிறா? நான் குட்டையா இருக்கிறேனா?
பாருங்க.
ஹைட்டுக்கு இல்ல, ரொம்ப குட்டையா? ஆ அளவான ஹைட்டு தானா? நான் குட்டையா இருக்கிறேனாமா?
அப்ப உடம்பு இருக்குல்ல.
தொப்பை இருக்குது, தொப்பை குறைக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லுன்னா குட்டையா இருக்கிறேன்.
பூசணிக்கா இருக்குல்லக்கா, வெள்ள பூசணிக்கா காலையில ஜூஸ் போட்டு குடிங்க.
ஆமா ஆமா, காலங்கத்தால.
காலையிலயே அதுல ஒரு நெல்லிக்கா கருவேப்பில.
ஆ சீரக தண்ணி குடிக்க சொன்னாங்க. சீரக தண்ணியும் குடிச்சு குடிச்சு பார்த்தா எங்க வீட்டுக்கு மூணு நேரமும் சோப்பு திங்கிறதையவே கட் பண்ணு ஃபர்ஸ்ட்.
ஆமா, சப்பாத்தி தின்னுங்க. அது என்னது, ராகி மாவு அது அந்த மாரிதா சாப்பிடணு.
ஆ அப்படி சாப்பிட சொல்றாரு. நீ மூணு நேரமும் சோத்தையவே
மூ மூணு நேரமு நீங்க ஒரு வாரோ சப்பாத்தியா சாப்ட்டு பாருங்க, கொஞ்சோ ஒடம்பு கொறஞ்சிரு.
குறைய.
ம் ஓட்ஸ் குடிங்க, காலையில ஓட்ஸ் குடிங்க்கா.
ஆ உனக்கெல்லாம் டைம் இருக்கா சத்யா?
மதியோ வந்து சப்பாத்தி சாப்ட்டுக்கலா.
ஆ
சாயந்திரமு சப்பாத்தி சாப்டணு. எண்ண பலகாரோ சாப்டக்கூடாது. மொத பாலே தொடக்கூடாது.
ஆமா.
பால் ஐட்டத்த எண்ண பலகாரோ சாப்டக்கூடாது.
ஆ அது என்ன பலகாரம் ஏன் சாப்பிட்டோம்னா
அப்டியெல்லா நம்மனால இருக்க முடியாது, சாப்ட்டு பழகிட்டோ.
அதுதான் நான் ஃபர்ஸ்ட்ல எண்ணெய் பண்டமெல்லாம் அதிகமா சாப்பிடாம தான் இருந்தேன்.
ஆ
இந்த லோ ப்ரெஷர் இருந்துச்சு நந்தினி. அந்த லோ ப்ரெஷருக்கு டாக்டர் கிட்ட போனதுக்கு என்னன்னாங்க, நீங்க கொலஸ்ட்ரால் ஐட்டமா சாப்பிடுங்க. அப்பெல்லாம் ஒல்லியா தான் இருந்தேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த லாக்டவுன் வந்துச்சுல, அந்த டயத்துல வீட்டுல இருக்கோம்ல, அப்பதான் உடம்பு வந்துருச்சு.
ஓ ஆமா. சாப்ட
புடிக்காது. ஆ அது இப்ப ஏறிக்கிச்சு, குறைவுனா இங்க. ஐயோ என்னதான் ஏனுங்க உடம்பு குறைக்கிறதுக்கு உங்களுக்காவது ஏதாவது வைத்தியம் தெரிஞ்சா சத்து சொல்லுங்க.
நீ
அது இங்க அதனாலதான். என்னங்க நான் உடம்பு குறைக்க ட்ரை பண்ணிட்டே இருக்கிறேன். உடம்பு குறைவுனாங்குது. ஏனுங்க
இல்லையாமா?
ஒரு ஐடியா சொல்லுங்க தயவு செஞ்சு. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா உடம்பு ஏறணும் ஏறணும்னு அதை திங்க இதை திங்க தின்னுட்டு கிடந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா ஏறணும் உடம்ப குறைக்கிறதுக்கு வழி தெரிய மாட்டேங்குது.